சங்கமேஸ்வரர் பவானியில் இருக்கிற கோயிலுக்கு வந்திருக்கோங்க. இந்த கோயில் நுழைவாயில் பெரிய கோயில். மாடுலாம் வச்சுருக்காங்க இங்கே, நிறைய மாடு வச்சுருக்காங்க. கோயிலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்க மாட்டேங்குது. சன்னதியே இங்கே தான் இருக்குது. நரசிம்மர் சன்னதி, அப்புறம் முருகன் சன்னதி இருக்க மாட்டேங்குது. இதான் நுழைவாயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மாடு. ஆக்சுவலாக வந்து ஒருத்தர் வந்து நீங்கள் பேக் இருந்தது, அதை எடுத்துகிட்டு வர சொன்னார். அதனால தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் பேக்கை தூக்கிட்டு வந்திருப்பேன். எல்லாம் நாட்டு மாடு. இது எனக்கு முட்டை முட்டை வருது. ஃபுல்லாக நாட்டு மாடு தான் வச்சுருப்பாங்களாட்டு.
இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய சிவன் பக்தர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த மாதிரி அங்கங்கேயும் உட்காந்து பாடிட்டு இருந்தாங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி இடத்துல உட்காந்து பாடிட்டு இருந்தாங்க. இன்னொன்று சிவன் சன்னதிக்குள்ளார உட்காந்து நிறைய திருவாசகம் இதை பற்றிலாம் பாடிட்டு இருந்தாங்கன்னு வச்சிங்களேன். நான் ஆக்சுவலாக ரொம்ப சர்ப்ரைஸ். நான் எத்தனை நாள் கோயில் போயிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி நான் நிறைய பேர்த்த வந்து பார்த்து இந்த மாதிரி பாடுன்னு நான் பார்த்ததே இல்லைன்னு வச்சுங்களேன்.
இந்த சைட்லேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து இப்படி வந்தீங்கன்னா இங்கே ஒரு அம்மன் சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவன் சன்னதி இங்கே தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன். கொஞ்சம் பெரிய கோயில் தான் ஆக்சுவலாக. நிறைய ஆக்டிவிட்டீஸ் நடந்துகிட்ருக்குது. நிறைய பேர் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க சிவனுக்கு, முருகனுக்கு. பார்த்திங்கன்னா அப்புறம் கோயில் காம்பவுண்டை ஒட்டியே ஆறு. ஆறு தெரியுதான்னு தெரில, பட் ஆறு பாருங்க, bhavani ஆறு இங்கே தான் இருக்குது.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நாயன்மார்ஸ் பார்த்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்கன்னு வச்சிங்களேன் சிவன் பக்தர்கள். அதான் வந்து பெரிய கூட்டம், அது பயங்கர சவுண்டாக இருந்தது. நாங்கள் வந்து சிவன் முருகன் இவங்களெல்லாம் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் சரி எல்லோரும் dmart போகலாம், ஏன்னா அதே பிளான் பண்ணி வச்சுருந்தோம், dmart அப்படியே போய்ட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமாரபாளையத்தில் இருக்குது. ஏன்னா நிறைய மளிகை ஜாமான் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால் சரி போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தோன்னு வச்சுங்களேன்.
அப்படின்னு வந்திருக்கோம். பத்து மணிக்கு திறப்பாங்களாட்டு. ஸோ நம்ம ஊர் வால்மார்ட் இது. பெரிய கவுண்டருங்க இது தான் நம்ம ஊர் வால்மார்ட்.
காஃபி பவுடர் வாங்கியிருக்கோம், buy one get one free. நல்ல பெரிய ஸ்டோருங்க.
எங்களை வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலைன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் வந்து நான் என்னென்ன இருக்குது அப்படின்னு நான் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நிறைய லோக்கல்லேருந்து வர பிராண்ட்ஸை வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து ஆயில் பார்த்தேன், சோப் ஐட்டம்ஸ் பார்த்தேன். அது வந்து நசினூர்லேருந்து வர பிராண்டே பார்த்தேன்னு வச்சுங்களேன். ஸோ dmart வந்து is famous for buying products from the local brand அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் பொருள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பசியாக இருந்தது, வெளியில் வந்தோம். டிமார்ட்டுக்குள்ளாரே வந்து ரெஸ்டாரண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் ஐஸ்கிரீம் பாப்கார்ன் தான் இருந்தது. அது வாங்கிட்டு அது நல்லா இல்லை, வழி இல்லாமல் சாப்பிட்டு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.